ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு உங்களுடைய லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு தன்னுடைய வாழ்நாளில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களில் அடிக்கடி தடை ஏற்படுத்தக்கூடிய சூழல் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது மாந்தி பகவானுடைய அமைப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. வாழ்நாளில் ஒரு முறை தடை, அதாவது வருஷத்தில் ஓரிரு முறை தடை அப்படின்னா நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் பொழுது யாராக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி என்ற நிலைக்கு வந்து திவ்யமாக போகாமல் தேவையில்லாத விரக்தி ஏற்படக்கூடிய சூழலை அவ்வப்பொழுதும் அல்ல, ஆண்டு முழுவதும் மட்டுமல்ல, ஆயுள் முழுவதும் கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த மாந்தி பகவானுக்கு அமைஞ்சிருது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருந்துகிட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி இளைய சகோதரர் ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா மூத்த சகோதரரையும் பாதிக்கும் அல்லது இளைய சகோதரர்களையும் பாதிக்கும். சொல்லுவாங்க இல்லையா, ஜாதகம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து சகோதர சகோதரி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லாமல் அது மறைமுகமாக தானே ராஜா தானே மந்திரி அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய வீட்டில் நீங்கள் ஒருவர் தான் பிள்ளை, உங்களுக்கு அண்ணனோ அல்லது தம்பியோ அல்லது சகோதரி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த மாதிரி உங்களுடைய மனசை கஷ்டப்படாமல் ஜாதக ரீதியாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி மூன்றாம் இடத்துல மாந்தி இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகர்களுக்கு அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட சகோதர சகோதரியுடைய அமைப்பு இருக்கிறதில்லை அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஒரு கால் உங்களுடைய ஜாதகத்தில் சகோதர ஸ்தானாதிபதியோ அல்லது சகோதர காரகர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோ மிகப்பெரிய அமைப்பில் உச்சத்தில் ஆட்சியில் நட்பில் இருந்தார் அப்படின்னு வைங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகருக்கு கண்டிப்பாக சகோதர சகோதரி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். இருந்தாலும் சகோதர சகோதரிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அவங்களோடு சகோதரத்துவம் சம்பந்தப்பட்ட நட்போடு பழக முடியாமல் ஒருவருக்கொருவர் பிரிந்திருக்கக்கூடிய, பிரிஞ்சிருக்கிறது கூட ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ பிரிஞ்சிருக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் பிரிஞ்சிருந்தால் கூட தேவையில்லாமல் ஒருவருக்கொருவர் வந்து பகமை, அதாவது பகமை பாராட்டக்கூடிய சூழலை அதிகமாக கொடுக்கக்கூடிய, அதாவது உறவு அப்படிங்கிறத விட ஒரே வயிற்றுல பிறந்தவங்க அப்படிங்கிறத விட தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயத்தை வந்து அப்பழுக்கில்லாமல் சொல்லக்கூடிய தகுதி இருந்தால் கூட அவங்க இருவருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நட்போ அல்லது உறவோ அல்லது சகோதர சம்மந்தப்பட்ட ஒரு சாந்தமான சந்தோஷமான சூழ்நிலையோ இருக்கிறதில்லை, இருக்க விடாது அப்படிங்கிறது நம்ம எதிர்மறையான விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது இந்த மாந்தி பகவான் இருக்கிறதால. பொதுவாகவே மாந்தி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறணும், நாமளும் நாலு பேரை போல் கௌரவமாக இருக்கணும், ஆடம்பரமான விஷயங்களை ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணுங்கிற எண்ணம் ஆசையாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த எண்ணங்களும் இந்த முயற்சிகளும் ஆசைகளாக மட்டும் இருக்கிறத தவிர்த்து அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை ஆயுள் காலத்தில் கொடுக்கறதில்லை அப்படிங்கிறதும் உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. நிறைய பேர் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ஆசைப்படலாம், ஆனால் ஆசைப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுறோம் இல்லையா? அப்படி முயற்சி பண்ணின விஷயங்களில் ஒரு சில பேர் ஜெயிக்கிறாங்க அல்லது சில பேர் ஜெயிக்கிறாங்க. ஆனால் பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல்வி அடையக்கூடிய சூழல் தான் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிற தத்துவத்தை வேணால் புத்தகத்தில் படிச்சுக்கலாம். ஆனால் அந்த தத்துவம் மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிற ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு பலிதமாகிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் பக்குவமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எழுதியதெல்லாம் ஏற்றம் கொடுக்கறதில்லை, தத்துவமெல்லாம் உங்களை வந்து தாளாட்டுவதில்லை, ஆனால் புத்தகமெல்லாம் உங்களை வந்து புதுமையாக கொண்டு வர்றதில்லை. உங்களுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நவ கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா தான் சந்தோஷமான வாழ்க்கை அமைங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு சரளமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா இந்த மாதிரியான முடவாதங்கள் அல்லது முடக்கங்கள் முன்னேற்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும் 6 மாதம் கழிச்சு நல்லா இருக்கும், அல்லது ஒரு வருஷம் கழிச்சு நல்லா இருப்பீங்க, அல்லது வந்து அடுத்த வருஷம் நல்லா இருப்பீங்க, அல்லது குரு பயிற்சி வந்தால் நல்லா இருப்பீங்க, அல்லது சனி பயிற்சி வந்தால் நல்லா இருப்பீங்க, அல்லது ராகு கேது பயிற்சி வந்தால் நல்லா இருந்துட்டு இருப்பீங்க, அல்லது நடக்கிற இந்த திசை முடிஞ்சதுன்னா அடுத்த திசை வரும்பொழுது, அதாவது நடப்பு திசை என்ன திசை நடந்துட்டு இருக்குதோ இந்த திசை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த திசை வரும்பொழுது நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. வருஷங்கள் போயிட்டு இருக்குமே தவிர்த்து வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த வருஷங்கள் போய்கிட்டு இருந்தால் கூட வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்காத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாந்தி பகவான் இருக்கக்கூடிய ஸ்தானத்தை வச்சு பார்க்கும் பொழுது எந்த ஸ்தானத்தில் எந்த மாதிரியான பாதிப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாதிப்புக்கு தகுந்த வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது தேவைப்பட்டால் பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உபகாரமான வாழ்க்கை யாராக இருந்தாலும் ஒய்யாரமாக வாழ முடியுங்கிற விஷயத்தை வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட மற்ற கிரகங்களுடைய யோகத்தை எல்லாம் தன்னகத்தே வாங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த மாந்தி பகவானுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தில் ஜாதக ரீதியாக ஒரு சில கிரகங்கள் யோகத்தையோ அல்லது அதிர்ஷ்டத்தையோ அல்லது வேறு விதமான யோக அமைப்புகளையோ கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த யோக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அது ஒரு தாத்பரியமாகவே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாந்தி பகவானுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக மாந்தி பகவானுடைய நிலை அறிந்து அதற்கு தகுந்த வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுக்கும் பொழுது வாழ்க்கையில் நாமளும் முன்னேற முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நாசுக்காக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதே மாதிரி அதாவது மாந்தி பகவான் ஒவ்வொரு ஸ்தானங்களில் எந்தெந்த மாதிரி இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா நீங்கள் விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.